வணக்கம், நான் Sutherson Mahesh. சமீபத்துல ராஜஸ்தான் மாநிலத்துல உள்ளாட்சி இடைத்தேர்தல்கள் நடந்து முடிஞ்சிருக்குது. அதனுடைய முடிவுகளை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ராஜஸ்தான் மாநிலத்தை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் அண்ட் bjp ரெண்டு பேரும் எதிரெதிரில் மோதக்கூடிய, ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஒண்ணு. தற்பொழுது அங்க பிஜேபியினுடைய அரசாங்கம் இருக்குது. 200 தொகுதியில 118 எம்எல்ஏக்களோட பிஜேபியினுடைய அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. அண்ட் சமீபத்துல நடந்த உள்ளாட்சி இடைத்தேர்தல் மொத்தமா 36 இடங்களுக்கு தேர்தல் நடந்திருக்குது. ஸோ எந்தெந்த இடங்கள்ல தேர்தல் நடந்தது, யார் எவ்வளோ இடங்களை பிடித்திருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மொத்தமா 36 இடங்களுக்கு இடைத்தேர்தல் நடந்திருக்குது. அதுல ஜில்லா பரிஷத்தை பொறுத்த மட்டும் மொத்தமா 6 இடத்துல 5 இடங்கள்ல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பஞ்சாயத்து சிமித்தி சீட்ல பஞ்சாயத்து இடங்களை பொறுத்த மட்டும் 18 இடத்துல 12 இடங்கள்ல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. அண்ட் முனிசிபல்ல நடந்த தேர்தலில் 12 இடங்கள்ல 10 இடங்கள்ல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. மொத்தமா 36 இடங்கள்ல 27 இடத்துல பிஜேபியும் ஒரு இடத்துல பிஜேபியை ஆதரிக்கக்கூடிய சுயேட்சையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. மொத்தமா 28 இடத்துல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. 4 இடங்கள்ல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய 4 இடங்கள்ல மற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த 28 இடம் அப்படின்றது இதற்கு முன்னாடி bjp வைத்திருந்த 15 இடங்கள். இதற்கு முன்னாடி அந்த இடங்கள்ல பார்த்தோம்னா 15 இடத்துல தான் bjp ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை 28 இடத்துல வந்து bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. காங்கிரசினுடைய மாநில தலைவரா இருக்கக்கூடிய கோவிந்த் சிங் தோதாஸ்ரா அவருடைய சொந்த தொகுதி, அவருடைய தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த உள்ளாட்சி இடங்கள்ல காங்கிரஸ் ஒரு இடத்தை கூட கைப்பற்றவில்லை, தோல்வியை தழுவிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு காங்கிரஸை மக்கள் பார்க்கிறாங்க, அவர்களுக்கான பதிலடி அப்படின்ற மாதிரி bjp வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு முன்னாடி 15 இடத்துல இருந்து தற்பொழுது 28 இடம் வரைக்கும் உயர்ந்திருக்கிறாங்க. மொத்தமா 36 இடங்கள்ல bjp 28 இடத்துலையும் காங்கிரஸ் 4 இடங்கள்லையும் சுயேட்சைகள் மற்றும் மற்ற கட்சிகள் 4 இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.